பாடும் நிலா எஸ்பிபி அவர்களுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. ஆனால் எஸ்பிபி அவர்கள் நம்மளோட இல்லை. இந்த நாளில் வந்து எஸ்பிபி பற்றிய ஒரு பதிவை நாம் பார்ப்போம். தமிழில் எஸ்பிபியின் வருகை காலப்போக்கில் டி எம் சவுந்தரராஜனின் ஏகபோகத்தை இழக்கச் செய்தது. தமிழ் திரையிசை உலகில் டிஎம்எஸ்ஸிற்கு பின்னர் நடிகர்களை மனதில் இருத்தி கொண்டு பல்வேறு பாணிகளிலும் பாவங்களிலும் ரசங்களிலும் பாட முயற்சித்த ஒரு பாடகராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுக்கு பின்னர் எஸ்பிபி வியாபிக்கிறார். மாற்றமடையும் ரசனைகளினதும் இளையவர்களினதும் பிரதிநிதியாக தோன்றிய அவர் காலப்போக்கில் பலவிதமான பாடல்களுடனும் தன்னை பொருத்தி கொண்டார். மெல்லிசை, மரபு ரீதியான இசை, நாட்டுப்புற இசை, மேலைத்தேய இசை என அவருடைய தளங்கள் விரிவடைந்து சென்றதை அவருடைய பாட்டு பயணம் காட்டுகிறது. உற்சாகம் என்பது அவருடைய பல பாடல்களிலும் தென்பட்ட சிறப்பம்சம். இந்த உற்சாகம் கோணங்கி பாவனையுடன், கோணங்கி பாவனை என்றால் நாம் இப்பொழுது அதை மிமிக்ரி என்று சொல்வோம், அவரை பாடும் அளவுக்கு கூட இழுத்துச் சென்றிருக்கிறது. இளையராஜாவுடனான எஸ்பிபியின் பயணம் தனித்து சொல்லப்பட வேண்டியது. கமல்ஹாசன், ரஜினிகாந்த் ஆகியோர் தமிழ் திரையுலகின் முன்னணி நாயகர்களாக ஆகிறார்கள். எம் எஸ் விஸ்வநாதனின் அலை ஓய்ந்து அற்ற குளமாகி போகும் காலகட்டத்தில் அறநீர் பறவைகள் எல்லாம் இளையராஜாவின் திசை நோக்கி விரைந்து கொண்டிருந்தன. இளையராஜாவோ வெகு கவனத்துடன் தன் பாடகர்களை தீர்மானித்துக் கொண்டிருந்தார். ஆரம்ப காலத்தில் K J Yesudas, Jayachandran, Malaysia Vasudevan போன்றோருக்கே அவர் முன்னுரிமை வழங்கியது போல் தெரிகிறது. இளையராஜா அறிமுகமான அதே ஆண்டில் வெளியான நான் பேச வந்தேன், பாலூட்டி வளர்த்த கிளி, ஒரு நாள் உன்னோடு ஒரு நாள், உறவாடும் நெஞ்சம் ஆகிய பாடல்களில் ரகசிய தொனி கொண்ட அடக்க ஒடுக்கமான எஸ்பிபியை காண முடியும். காலப்போக்கில் இளையராஜாவினது தவிர்க்க முடியாத பாடகராகவும் கமல்ஹாசன், ரஜினிகாந்த் போன்றோரின் முதல் விருப்பிற்குரிய பாடகராகவும் எஸ்பிபி விளங்குகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எஸ்பிபியின் குரலின் சாயலை கொண்ட மனோவை இளையராஜா அறிமுகப்படுத்தி தொடர்ச்சியாக வாய்ப்புகளை வழங்குகிறார். ஆனாலும் எஸ்பிபியை முடக்க முடியவில்லை. நகலொன்றுடன் ஒப்பிடும் போதே அசலின் பெருமதி புலப்படும். இந்த சதுரங்க ஆட்டங்களை எல்லாம் எஸ்பிபி புன்னகையுடன் எதிர்கொண்டார்.
எஸ்பிபியின் தமிழ் திரையுலகில் அமர்ந்திருந்த பெருமைக்குரிய நாற்காலி இன்று காலியாகிவிட்டது. அங்கு உட்காரப் போகும் அடுத்தவர் யார் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. தொடர்ச்சியான இயக்கம், பல்வேறு இசை வடிவங்களுடனான ஞானம், குரல் இனிமை, பன்முக ஆற்றல் என்ற அளவுகோல்களுக்கு பொருந்தி போகிறவர்களாக இப்போதைக்கு எவருமில்லை என்பதுதான் உண்மை. ஹரிஹரன், உன்னிகிருஷ்ணன், மனோ, சங்கர் மகாதேவன், ஸ்ரீனிவாஸ் போன்ற அடுத்த கட்ட பாடகர்கள் போதுமென்ற பொன்மனதுடன் சிறுவட்டத்துக்குள் ஒடுங்கிக் கொண்டதாகவே தோன்றுகிறது. சித் ஸ்ரீராமோ ஒரே பாணியில் குரலை நீட்டி உழன்று கொண்டிருக்கிறார். அதிரடி வாத்தியங்கள் செயலிழந்து போகும் ஒரு நாளில் அனிருத், ஹிப்ஹாப் தமிழா போன்றவர்களுக்கும் பிராணவாயு கிடைக்காமல் போகும். எஸ்பிபியின் இடத்தை இனி யார் நிரப்பக்கூடும் என்ற புலம்பலுடன் நாம் ஒரேடியாக ஸ்தம்பித்து விட தேவையில்லை. இருண்ட வானம் நிரந்தரமானதல்ல. எஸ்பிபி மறையலாம், நாமும் மறையலாம். ஆனால் வியப்பை தரப்போகும் இன்னொரு நட்சத்திரம் தோன்றாமல் போகாது. நன்றி.